எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாலி கயிற்றில் மற்றவர்கள் போட்டிருக்கிறார்கள் என்று இதை போட்டு மாங்கல்யத்துடன் சேர்க்காதீர்கள், வீட்டில் பணவரவு தடைப்படும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் என்கிட்ட ஒரு கொஷின் திரும்ப திரும்ப கேட்பாங்க. அது என்னென்னா, அம்மா நான் மாங்கல்யத்தை உண்டியலில் போடுறேன்னு வேண்டிக்கிட்டேன். அது எப்போ வேண்டிப்பாங்கன்னா, இப்போது வீட்டில் யாருக்கோ ஒருத்தர், கணவராக இருக்கலாம், அது பிள்ளைகளாக இருக்கலாம், அந்த பிள்ளைகளுக்கு ஒரு உயிருக்கு ஒரு ஆபத்து அப்படின்னும் பொழுது அந்த வேண்டுதலை வைப்பாங்க. முடி காணிக்க கொடுக்குறேன், மாங்கல்யத்தை நான் போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதல். ஏன்னா அந்த நேரத்துக்கு நம்ம என்ன செய்யணும், என் கணவர் உயிரை காப்பாற்றி கொடுத்துரு, என் பிள்ளைங்க உயிரை நல்லபடியாக ஆக்கி கொடுத்துருன்றதுக்காக அந்த வேண்டுதலை நம்ம வைப்போம். அது நீங்கள் வைக்கிறதுனால எந்த ஒரு தவறும் கிடையாது. இப்போ இதில் நிறைய பேருக்கு என்ன டவுட்டுன்னா, அந்த மாங்கல்யத்தை நாங்கள் உண்டியலில் போடுறோமே, இதுக்கு முன்னாடி அந்த மாங்கல்யத்தை நாங்கள் கட்டிக்கிட்டு தான் போடணுமா, இல்லை போட்டுட்டு வந்து மாங்கல்யம் வாங்கி கட்டிக்கலாமா அப்படின்றது டவுட்டு. இல்லை நான் இது மாதிரி வேண்டிக்கிட்டோமா, நான் போடாத விட்டுடலாமான்னு ஒரு டவுட்டு. தயவு செய்து அந்த மாதிரி மட்டும் நினைக்காதீங்க. நிறைய படத்தில் நம்மளே பார்த்துருக்கோம், நம்மளே கொடுக்கலனாலும் தெய்வமாக எடுத்துக்கோன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மாங்கல்யத்தை போடுறேன்னு நீங்கள் வேண்டிக்கிட்டிங்கன்னா போட்டுடுங்க. வேறு மாங்கல்யம் உங்களுக்கு இங்கே திரும்பவும் ஒரு மாங்கல்யம் வாங்கின்னு போய் அதே இடத்துலையே எந்த கோவிலில் நீங்கள் திருப்பதியில் வேண்டிக்கிறீங்களோ, பழனியில் வேண்டிக்கிறீங்களோ, திருச்செந்தூரில் வேண்டிக்கிறீங்களோ, அதே இடத்துல நின்று மாங்கல்யத்தை மஞ்சள் கயிறில் கோர்த்து எடுத்துகிட்டு போனீங்கன்னா அந்த இடத்துல நின்று நீங்களே கட்டிக்கலாம். அது கணவர் தான் கட்டணும்னு அவசியம் இல்லை, நம்மளே அதை மாங்கல்யத்தை கட்டிக்கலாம். திருப்பி அதை மாங்கல்யத்தை எடுத்து நம்ம உருக்களோடு சேர்த்து, ஏற்கனவே உருக்கள்லாம் சேர்த்து நம்ம போட்டிருப்போம் இல்லைங்களா, அதில் அந்த உருக்களே நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது. என்னென்னா, என்னென்ன உருக்கள்மா நம்ம போடலாம், எந்த உருக்கள் வேணாலும் நம்ம போடலாம்ப்பா, அதில் எந்த தவறும் இல்லை. எல்லாமே மங்களகரமான பொருளில் தான் உருக்கள் செஞ்சு வச்சுருப்பாங்க. வாழை சீப்புன்னுவாங்க, மங்களலட்சுமி பொட்டுன்னுவாங்க, அப்புறம் அந்த சூரியபுரை சந்திரபுரன்னுவாங்க, நிறைய உருக்கள்னு பார்த்திங்கன்னா அண்ணாச்சி காணுவாங்க, அப்புறம் பவழம் வச்சுருப்பாங்க, முத்து வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் கருகமணி கோத்துப்பாங்க, ஒரு சிலர் சிகப்பு மணி கோப்பாங்க. அது மட்டும் உங்கள் மாமியார் வீட்டில் எது சரியாக வருதுன்னு பார்த்து அந்த முறைப்படி அந்த கருகமணி போடுறதா சிகப்பு மணி போடுறதான்னு கேட்டு நீங்கள் போட்டுக்கணும். சரி, இப்போ நான் இந்த விஷயத்தில் இந்த வீடியோவில் ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கணும்னு என்னென்னா, நிறைய பேர் இந்த தவறை செய்யறாங்க. நான் ஒரு சிலரை பார்க்குறேனே, அது எங்கே பார்க்குறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் மாங்கல்யத்தை யார் கண்ணுக்கும் தெரியாமல் தான் மறைச்சி தான் போடுவாங்க. மாங்கல்யத்தை அதே மாதிரி ஒருத்தரோட மாங்கல்யத்தை கூட இன்னொரு மாங்கல்யத்தை சேர்த்து வச்சு பார்க்கக்கூடாது. ரெண்டு மாங்கல்யமும் ஒன்றா இருக்குதான்னு பார்க்கக்கூடாது. அது மிகப்பெரிய தவறான ஒரு செயல், அதை பார்க்காதீங்க. எப்பவுமே இங்கே கோயிலில் கவனிச்சிருப்பீங்களா, யாராவது மாங்கல்யத்துக்கு பொட்டு வைக்கிறாங்க, குங்குமம் வைக்கிறாங்கன்னா திரும்பி நின்று மறைவாக நின்று யார் கண்ணுக்கும் அந்த மாங்கல்யம் படக்கூடாதுன்னு தான் குங்குமத்தை வைப்பாங்க.
அதே மாதிரி தான் நீங்களும் செஞ்சுக்கணும். நெத்திக்கு வச்சா சில பேருக்கு இப்போல்லாம் குங்குமம் நெத்திக்கு வச்சா அரிக்குதுன்றாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த குங்குமத்தை எடுத்து மாங்கல்யத்துக்கு வச்சுக்கோங்க. அந்த வயிற்றுக்கிட்ட நெஞ்சுக்கிட்ட கொஞ்சம் தடவிக்கோங்க, தவறே இல்லை. இப்போ நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குறீங்க பாருங்கள், இதில் என்னென்ன உருக்கள் கோத்துருக்குறாங்கன்னு. அந்த மாதிரி இந்த உருக்கள் இருக்கிறதுனால எந்த உருக்களாக இருந்தாலும் மங்களகரமான ஒரு பொருள் தான். அது கூட நான் பார்க்குறது எங்கே பார்க்குறேன்னா, சில பேருக்கு தெரியாமே சாரிக்கு பின் சைடில் வந்து விழுந்து கிடக்கும். கடைங்கள்லாம் பார்க்கணும்னா அதை மறைச்சி வைக்கணுன்றது தெரியறதில்ல. வேலையின் பேரில் அந்த உருக்கள் அப்படி வந்து இருக்கும்போது அந்த உருக்களில் எண்ணெய் போட்டு வச்சுருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா சேஃப்டி பின்னை போட்டு வச்சுருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாவியை போய் சேஃப்டி பின்னோ அது ஏதோ கீ செயினோ போட்டு சாவியை அந்த மாங்கல்ய கயிறில் கோத்து வச்சுருக்கிறாங்க. அது எதுக்கு அப்படி பண்ணுறாங்க? கணவருடைய தொழில், இப்போ நம்ம கணவருக்கு வேலை நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும், நம்ம வேலை நல்லா நடக்கணும். வீட்டில் வேலைன்றதை விட கணவர் செய்கிற வேலை விருத்தி ஆனால் தான் நம்ம குடும்பம் மேன்மை செல்வ செழிப்போடு மேல் நோக்கி செல்லும். தயவு செய்து இந்த ஊக்கு போடுறது, ஊக்குன்னா சேஃப்டி பின், அதை வந்து மாங்கல்யத்தில் கோத்துக்கிறது, எப்பவுமே அந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யவே செய்யாதீங்க. அந்த நீங்கள் அது நம்ம நினைக்கலாம் திடீர்னு ஒரு எமர்ஜென்சியாக தேவைப்படுதுமானு பர்ஸில் போட்டு வைங்க. பர்ஸ்லேயே கூட நம்ம நினைப்போம் பணம் வைக்கிற பர்ஸாச்சு அதில் ஊக்கு போட்டு வைக்கலாமா. நிறைய ஒரு சில விஷயங்கள் தெரியாமல் செய்கிறதுனால அந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு வளர்ச்சியே இருக்காதுங்க. அப்படியே தரையிலே போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். தரையில் போகலனா கூட ஒரே மாதிரியாகவே இருப்பாங்க. ஒரு முன்னுக்கு வர்றதே அந்த ஸ்டேஜ் அவங்க குடும்பத்தில் தெரியாது. இந்த மாதிரி ஒரு சில தவறுகள் செய்கிறது. இப்போ எந்த பின்னும் உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வருதுன்னு, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக இருந்தால் கூட நம்ம பாருங்களேன், பூஜை அறையெல்லாம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தட்டை வச்சா நம்ம பூஜை பண்ணுறோம். இல்லைம்மா என்னால் முடியலன்ற பட்சத்தில் செய்யலாம், தப்பு கிடையாது. என்கிட்ட வசதி இல்லைம்மான்ற பட்சத்தில் செய்யலாம். ஆனால் இந்த சேஃப்டி பின்னை வந்து மாங்கல்யத்தில் கோக்கிறது. அடுத்தது தங்கம். மாங்கல்யம் என்பது தங்கம். இப்போ ஒரு சில பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க என்னென்னா, மாங்கல்யத்தை அடகுல வச்சுட்டாருமா, அடகுல வச்சுட்டோம், ரொம்ப முடியாத கஷ்டம், அதனால் நாங்கள் மாங்கல்யத்தை அடகுல இருக்குது, அப்போ அதுக்கு பதில் நான் என்ன கழுத்து இப்போ அந்த கயிறில் சேர்த்து கட்டிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விரலி மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, சின்னதாக எடுத்து ஒரு முடிச்சு போட்டு கட்டுங்க. நிச்சயமாக அந்த மாங்கல்யம் உங்கள் கைக்கு வந்து சேரும். எங்கெல்லாம் அந்த விரலி மஞ்சள் இருக்குதோ அங்கெல்லாம். அதனால தான் இந்த விரலி மஞ்சளை யாருக்கும் தானமாக கொடுக்காதீங்க, இலவசமாக கொடுக்காதீங்கன்னு சொல்கிறது. அந்த விரலி மஞ்சளை நம்ம கோத்து கட்டியிருக்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய மாங்கல்யம் அடகு வைத்த மாங்கல்யமாக முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன்ப்பா, அந்த மாங்கல்யத்தை மட்டும் கைட்டி அடகு வைக்கிறேன் வேண்டிக்கோங்க. அது நான் தவறு சொல்ல, ஏன்னா அதை போடுறேன்னு வேண்டின பிற்பாடு தான் என் கணவர் உயிர் பழைச்சாருன்னு சொல்கிறவங்கள நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது தவறு கிடையாது. அதே மாதிரி சப்போஸ் உங்களால் முன்னாடியே மாங்கல்யம் வாங்க முடியலைன்னா கூட மாங்கல்யத்தை உண்டியில் செலுத்திட்டு வந்துடுங்க. எப்போ உங்களால் மாங்கல்யம் வாங்க முடியுதோ அப்போ வாங்கி, அது வரைக்கும் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் கயிறில் விரலி மஞ்சளை கட்டி நம்ம கழுத்தில் போட்டுக்கலாம், தவறே கிடையாது. அது தாலிக்கு ஈக்குவலானது விரலி மஞ்சள். அதை நீங்கள் செய்யுங்க.
வீட்டில் மங்களகரம் பெருகும். அதே மாதிரி உங்கள் கணவர் மனைவிக்குள்ளே உள்ள அந்யோன்யம் பெருகும். அந்த விரலி மஞ்சள் ஆகப்பட்டது அந்த இடத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷனை பரவ வைக்கும். அதே மாதிரி நீங்கள் மஞ்சள் குளிக்கும் பொழுது ஒரு மஞ்சள் டப்பா வாங்கி நம்மளுடைய குளியலறையில் கண்டிப்பாக இருக்கணும். அந்த கயிறில் கொஞ்சம் மஞ்சளை பூசி, அந்த மாங்கல்யத்தில் கொஞ்சம் மஞ்சளை பூசி, நீங்கள் அதை வந்து சொல்லுவாங்க ஒரு சிலர், நம்ம சாமியை நினைக்கிறோன்னா நம்ம மேலேயே தெய்வம் இருக்கிறதா தான் அர்த்தமாகும். அதனால தான் மஞ்சளை தண்ணியில் கரைச்சி குளிக்கும் போது கூட மஞ்சளை தலை குளிக்கிறீங்கன்னா மஞ்சள் கொஞ்சம் போட்டுட்டு அந்த தண்ணியை தலைக்கு ஊற்றி பாருங்கள், நீங்களே தெய்வமாக மாறிடுவீங்க. அவ்வளோ ஒரு மங்களகரமாக நம்ம வந்து மாறிடுவோம். அந்த மாதிரி மஞ்சளை தொடுறது, உப்பை தொடுறது, இந்த மாங்கல்யத்தில் மட்டும் இந்த ஊக்கு போடுறது. ரெண்டாவது வெள்ளியில் சில பேர் கேட்குறீங்க என்கிட்ட, அம்மா வெள்ளி செயின் போட்டுக்கலாமாம்மா, வெள்ளி செயினில் கோல்டு ஏற்றுனது நான் என்ன எல்லாரும் செயினாக போகும்போது நம்ம மட்டும் கயிறில் போனால் ஒரு மாதிரி தான் இருக்கும். அது எனக்கு அது உங்களுடைய ஃபீலிங்ஸ் தெரியுது, தப்பே கிடையாது. அந்த போடுறீங்கள கயிறு மாங்கல்யம் கோத்துருக்கீங்கள, அது மட்டுமாவது கயிறில் போட்டு அதுக்கு மஞ்சளை பூசுங்க, அதுக்கு மங்களகரமாக ஏதாவது செய்யுங்க. நீங்கள் அந்த எவ்வளோக்கு எவ்வளோ மஞ்சளை பயன்படுத்துகிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் வீடு மங்களகரமாக இருக்கும். ஆண்கள் கூட கையில் மஞ்சள் பூசலாம். கையில் மஞ்சள் பூச பூச நம்ம கையில் காசு தங்கும்னு சொல்லுவாங்க. செலவழியாது, வீண் வரைய செலவு வராது. அதே மாதிரி வெள்ளி செயின், இந்த ஐம்பொன் செயின்லாம் போடலாம், தவறே கிடையாது. ஐம்பொன் மாங்கல்யம் கூட போடலாம். சப்போஸ் ஐம்பொன் மாங்கல்யம் வாங்கி நான் போட்டுக்கிட்டாமான்னு அதையும் கேட்குறீங்க பிள்ளைங்க, அதுவும் தாராளமாக போடலாம்ப்பா. நீங்கள் போட்டுட்டு ஆனால் அதுக்கு ஒரு மஞ்சளை நீங்கள் பூசுனீங்கன்னா கோயிலுக்கு போனால் கூட அந்த அம்மன் கோவிலேருந்து கிடைக்கக்கூடிய குங்குமத்தை அதில் நீங்கள் வைக்கும் பொழுது உங்கள் வீடு விருட்சி அடையும், நல்ல ஒரு மேல்நிலைக்கு செல்லும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.